கோவையில் ஒன்றிய அரசை கண்டித்து கோவை மாவட்ட சிறுபான்மை துறை சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே உள்ள வள்ளியம்மை பேக்கரிக்கு முன்பாக கோவை மாவட்ட சிறுபான்மை துறை சார்பாக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் எச் முகமது ஆரிஃப் தலைமையேற்று கண்டன உரையாற்றினார். இதில் கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் யு கே உமர் கத்தாப் கண்டன கோஷங்களை எழுப்பினார். மேலும் பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசிற்கு எதிராக நடைபெற்ற இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எம் எம் ஹாரூன், தாவூத் அலி, பஷீர் ஹாரிஸ், கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் வி எம் சி மனோகர், தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி, கோவை மாநகராட்சி மன்ற உறுப்பினர் காயத்ரி வெங்கடாச்சலம், மாவட்ட துணைத் தலைவர்கள் நசிமுல்லா, சாகுல் ஹமீத், ஷக்கில் அகமது, சதாம் உசேன், இஸ்மத் ரிபாப் ஈஷா, ஷேக் சாபு மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், சிறுபான்மை துறையினர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்ஃபு சட்ட நகலை கிழித்து எறிந்து ஒன்றிய அரசின் பிரதமர் மோடிக்கு எதிராக கடும் கண்டன குரலை பதிவு செய்தனர்.
பாஜக அரசு கொண்டு வந்துள்ள இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சட்டம் இஸ்லாமிய மக்களின் சொத்துக்களை கொள்ளையடிக்கவும் வக்ஃபு என்ற அமைப்பை இல்லாமல் செய்யவும் பாஜகவால் கொண்டு வரப்பட்டுள்ள ஒரு கருப்பு சட்டம். நேற்றைய தினம் எங்களை பொறுத்தவரை ஒரு கருப்பு நாளாக கருதுகின்றோம். ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாக சட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அரசியலமைப்பு கொடுத்துள்ள அனைத்து மக்களுக்கான உரிமைகள் இதில் மீறப்பட்டிருக்கின்றது. நமக்கு இஷ்டப்பட்ட மதத்தை பின்பற்றவும் மத சுதந்திரங்களையும் இது வந்து கேள்விக்குறியாக்கின்றிருக்கின்றது. எனவே இந்த சட்டத்தை நாங்கள் கண்டிப்பாக நீதிமன்றத்தின் மூலம் அணுகுவோம். அதே சமயம் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மூலமாக தமிழகம் முழுவதும் தொடர் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தப்பட இருக்கின்றது. ஒரு பொழுதும் இந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த விடமாட்டோம். ஒரு ஐந்து வருடமாக முஸ்லிம் மதத்தை, இஸ்லாம் மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஒரு இஸ்லாமியர் யார் என்பதை கூறுவதற்கும் யாரில் சர்டிபிகேட் வாங்க முடியும்? இது முழுக்க முழுக்க முட்டாள்தனமான ஒன்று. அதாவது வக்ஃபு சொ- சொத்தினுடைய அதிகாரத்தை குறைத்து மாவட்ட கலெக்டர்களிடத்திலே இந்த அதிகாரத்தை கொடுத்து வக்ஃபு சொத்துக்களை ஈஸியாக கொள்ளையடிப்பதற்கான ஒரு மிக மோ- அஹ் மோசமான சட்டம் தான் சட்டமாக நாம் கருதுகின்றோம்.